இந்த மாதிரி ஒரு முறை செய்து வச்சுக்கோங்க. அப்பப்ப ஈவினிங் நேர ஸ்நாக்ஸா எடுத்து சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்ல ருசியா மொறு மொறுன்னு சூப்பரா இருக்கும். இது பிகினர்ஸ் கூட செய்யலாம். அவ்வளோ ஒரு சுலபமான ரெசிபி. 2 மாசம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். இது இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Today's Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு 2 கப் இட்லி அரிசி ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பு தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. எந்த கப்பை பயன்படுத்துறீங்களோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கோங்க, சரியா இருக்கும். இப்போ இதுல தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3-4 முறை அலசிட்டு தண்ணியை கீழே விட்டுட்டு மறுபடியும் அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 4 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்குள்ள ஒரு 1/4 கப்பு உளுந்து நல்லா கோபுரமா குவிச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பேன்ல சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கைவிடாம வறுத்துக்கோங்க. நிறம் மாறிடக்கூடாது, நல்ல ஒரு வாசனை வரும். உளுந்த வந்து கையால தொட்டு பார்த்தா பட்டுன்னு வந்து சூடு கையில ஏறணும். இதுதான் வந்து சரியான பதம். 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட எடுக்கக்கூடிய உளுந்து வந்து அரைச்சி எடுத்த பிறகு அரை கப்பா நமக்கு கிடைக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா நைஸான பவுடரா அரைச்சிக்கோங்க. இப்ப இதை நல்லா சலிச்சுட்டு அளந்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு உளுந்து கிடைக்கும். இதை தனியா வச்சுக்கோங்க. அடுத்ததா அதே மிக்சி ஜார்ல அரை கப் பொட்டுக்கடலை, அதாவது உடச்ச கடலை சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு அதையும் இந்த மாதிரி சலிச்சுட்டு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலையே கொஞ்சம் கூடவே சேர்த்து கூட நீங்க அரைக்கலாம். ஏன்னா அரிசி அரைக்கிறோம்ல, அந்த மாவு வந்து சப்போஸ் கொஞ்சம் தண்ணியா இருந்ததுன்னா நம்ம பொட்டுக்கடலை மாவை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனா உளுந்து மாவை வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. உளுந்து மாவு அரை கப்பு தான் வந்து பயன்படுத்தணும். இப்ப அரிசி நல்லா ஊறி இருக்கு. கிரைண்டர்ல அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் அதிகமா சேர்க்காம நல்லா நைஸா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாவும் அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்ப இதுல 1 டீஸ்பூன் சீரகம் கையால இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அரைச்சி வச்சிருக்க உடச்ச கடலை மாவு அரை கப், அடுத்ததா அரை கப் உளுந்த மாவு, 3/4 கப் ஃப்ரெஷ்ஷா துருகுன தேங்காய் துருகல். தேங்காய் துருகல் சேர்த்தா கெட்டுடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் ஆகாது, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஃப்ரெஷ்ஷான தேங்காவா பயன்படுத்துங்க. 1 டீஸ்பூன் பெருங்காயம், 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். தேவையான அளவுக்கு சேர்த்துங்க, உங்க ருசிக்கு ஏத்த மாதிரி. 1/4 கப் உருக்கன நெய் சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, நான் பொட்டுக்கடலை மாவு எக்ஸ்ட்ராவே அரைச்சி வச்சிருக்கேன். ஏன்னா மாவை நம்ம கலந்து விட்ட பிறகு சப்போஸ் இலகுன மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இவ்வளவுதான் சேர்க்கணும்னு கிடையாது. இப்ப எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கையில கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நான் இந்த ஸ்டேஜ்ல இன்னும் கொஞ்சம், அதாவது இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு எனக்கு பொட்டுக்கடலை மாவு தேவைப்பட்டது. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டோம்னா கடைசியா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிடைக்கும். இப்ப இதுல இருந்து ஒரு சின்ன உருண்டை மாதிரி எடுத்துட்டு கையில இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. லைட்டா கையில வந்து இப்படி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அதுல இருந்து நம்ம இப்படி பிச்சு போடணும், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி. ரொம்ப பெருசு பெருசா பிச்சு போடாதீங்க. சின்ன சின்னதா பிச்சு போட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பரா வரும். ரொம்ப பெருசு பெருசா போட்டீங்க அப்படின்னா வேகறதுக்கும் டைம் எடுக்கும். அதே சமயத்துல ஒரு சின்ன போண்டா மாதிரி இருக்கும், அது பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் தட்ட தட்டியா அப்படியே மாவுக்கு வந்து கையில பட்டையா அந்த மாதிரி தட்டிட்டு அதுல இருந்து சின்ன சின்னதா பிச்சு போடுங்க. ஒண்ணு மேல ஒண்ணு போட்டாலும் பரவாயில்ல, அது வந்து நம்ம எண்ணெயில போடும்போது பிரிஞ்சிரும். ஸோ அதனால பயப்படாதீங்க.
இப்போ பாருங்க, நான் வந்து இதை வந்து ஒரு 4-5 பேட்சா வந்து போட போறேன். சைட்ல வந்து எண்ணெய் சூடா இருக்கு. அதே மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப சூடா இருக்கக்கூடாது, மிதமான சூட்ல இருக்கணும். ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஃப்ரெஷரா இருக்கீங்க அப்படின்னா கையால இந்த மாதிரி லைட்டா தள்ளி விட்டுக்கோங்க. இது வெடிக்கும் அப்படின்லாம் நீங்க பயப்படவே வேணாம். கொஞ்சம் கூட வெடிக்காது, எதுவும் ஆகாது. ஸோ நீங்க பயப்பட வேண்டாம். பிச்சு போடுறது மட்டும் கொஞ்சம் தட்டை தட்டையா போட்டீங்கன்னா சீக்கிரமா வெந்து வரும், அவ்வளவுதான். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு கரண்டியை வைக்காதீங்க, ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்ப எல்லா பக்கமே நல்லா இந்த மாதிரி சுழட்டி விட்டுக்கோங்க. ஒன்னோட ஒண்ணு ஒட்டல பாருங்க. அப்பப்ப இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஈர சலசலப்பு எல்லாம் அடங்கின பிறகு கொஞ்சம் நிறம் மாறி வரும். ரொம்ப நிறம் மாற விட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. லைட்டா இந்த மாதிரி நிறம் மாறி அந்த ஈர சலசலப்பு அடங்கின பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. அவ்வளவுதான், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். 2 மாசம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கும். ஆக்சுவலா இது வந்து தேங்காய் எண்ணெயில பொரிப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு கடலை எண்ணெயில தான் பொரிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.